கனடாவின் டொரண்டோவில் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவரை போலீசார் தேடி வருகின்றனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை டொரண்டோ செல்வாஸ் அவென்யூ மற்றும் ஹார்வர்ட் பார்க் பகுதியில் உள்ள ஒரு உணவகத்தில் இரவு 11 மணிக்கு முன்பாக ஒருவர் தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஒரு நபர் உணவகத்திற்குள் நுழைந்து அங்கு இருந்தவரை தாக்கிவிட்டு தெற்கே ரொன்செஸ்வால்ஸ் அவென்யூ வழியாக தப்பி சென்றுள்ளார். தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நபர் கடுமையாக காயமடையவில்லை என்றாலும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக அதிகாரிகள் கூறினர். சந்தேக நபர் சுமார் 30 முதல் 40 வயது மதிக்கத்தக்கவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவத்திற்கு தொடர்புடைய தகவல்கள் உள்ளவர்கள் உடனடியாக காவல்துறையினரையோ கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பினரையோ தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளது.